Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு புராண கதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இது வந்து தமிழகத்தில் நிறையா ஊரில் வந்து ஃபஸ்ட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழான்றது வந்து அங்கங்கே ஒரு சில இடத்துல தான் நடக்குது. இந்த திருவிழாவோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காம தகன விழா. இது வந்து எப்போ கொண்டாடுவாங்கன்னா மாசி மாதத்தன்று வந்து கொண்டாடுவாங்க. இது எதுக்காகனா நல்ல விளைச்சலுக்காகவும் மக்கள்லாம் வந்து நல்ல விருத்தி அடையணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலேயும் தான் இந்த விழா வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த காம தகன விழா வந்து 7 நாட்கள் வந்து கொண்டாடுறாங்க. அதில் என்னன்னா 5வது நாள் வந்து அந்த காமன் வந்து எரிக்கப்படுற நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. மறுபடியும் வந்து 7வது நாள் வந்து அவர் உயிர் தெழுந்து வருவார். இதுதான் வந்து அதோட கதையே. சிவபெருமான் வந்து தவம் பண்ணிட்டு இருக்கிறப்போ தேவர்கள் வந்து அந்த சிவனோட தவத்தை கலைக்கிறக்காகத்தான் வந்து மன்மதனோட உதவி கேட்குறாங்க. ஸோ அப்போ மன்மதன் வந்து தன்னோட மனைவி ரதி தேவியோட சிவன் தவம் புரிகிற இடத்துக்கு வந்து வராங்க. சிவன் மேலே வந்து அந்த மலர் அம்புகளை வந்து தொடுக்கிறாங்க. அப்போது அந்த அவரோட தவத்தை வந்து கலைக்கிறக்காக இதை வந்து பண்ணுறாங்க. யோக நிலையிலிருந்து கண்ணை வந்து நம்ம அந்த கண்ணை முழிச்ச சிவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரோட தவத்தை வந்து யார் கலைச்சது அப்படின்னு அவருக்கு வந்து கோவம் வந்துருச்சு. ஸோ அங்கே பார்க்குறப்போ அவர் கண் முன்னாடி யார் நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னா மன்மதன் தான் நிற்கிறாரு. அப்போ வந்து அந்த சிவன் என்ன பண்ணுறாருன்னா அவரோட நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை வந்து எரிச்சிடுறாரு. அடுத்த முடியே வந்து மன்மதன் வந்து சாம்பலாகி அப்படி கீழே விழுந்துடுறாரு. ஸோ தன்னோட கண்ணு முன்னாடியே அவர் தன்னோட கணவன் வந்து எரிஞ்சு சாம்பலானதை பார்த்த ரதி தேவி வந்து ரொம்பவே வந்து துடிதுடிச்சு போயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து சிவன்கிட்ட வந்து அவங்களோட காலில் விழுந்து கேட்குறாங்க, என்னோட கணவனை வந்து மீட்டு கொடுத்துருங்க. இப்போ சிவன் என்ன பண்ணுறாருன்னா சரி மன்மதனை வந்து மீட்டு தரேன் அப்படின்னு வந்து அவங்களுக்கு வாக்களிக்கிறாங்க. ஸோ மன்மதன் வந்து எரிஞ்சு சாம்பலாகி மறுபடியும் உயிர்ப்பித்து எழுந்ததுனால அவருக்கு வந்து ஒரு உருவமில்லாத நிலை வந்து வந்துடுது. அதன்படி வந்து அவர் என்னன்னா, அதாவது காமத்துக்கு வந்து எப்படி உருவம் இல்லாமல் இருக்குதோ அதே மாதிரி காம தேவனுக்கும் வந்து உருவற்ற நிலையில தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து சிவபெருமான் கொடுக்குறாரு. அப்போ வந்து சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா உன்னோட கணவர் வந்து உனக்கு மட்டும்தான் தெரிவாரு அப்படிங்கிற ஒரு வரத்தை கொடுத்துட்றாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்து மகனா நம்மளோட குமரன் வந்து அவதரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த சூரபத்மனையும் மற்ற அரக்கர்களையும் அழிக்கிற நிகழ்ச்சியெல்லாம் அதுக்கப்புறம் தான் நடக்குது. இந்த காம தகன விழான்றது நிறைய பேத்துக்கு வந்து தெரியாம இருக்கலாம். இதை வந்து இந்த கதை மூலியமா நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்துல வந்து நிறைய இடங்கள்ல வந்து இது நடந்துட்டு இருக்குது. இந்த விழால வந்து அங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கரும்பை வந்து நட்டு வச்சிருப்பாங்க. அந்த கரும்பை சுத்தி தான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடக்கும். அந்த 5வது நாள் வந்து அந்த கரும்பை வந்து தீயிட்டு எரிக்கிறதா வந்து காமனை எரிக்கிற நிகழ்ச்சியா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல வந்து என்னென்ன நிகழ்ச்சி முக்கியமான நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா ரதி புலம்புதல், சிவன் வந்து மன்மதனை உயிர்ப்பித்தல் போன்றவை வந்து அதாவது ஒரு சடங்காகவும் ஒரு கதையாகவும் வந்து நாடகமாகவும் நம்ம மக்களுக்கெல்லாம் தெரியற மாதிரி அந்த இடத்துல வந்து நடிச்சு காமிப்பாங்க. பழனியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மானூர்ன்ற கிராமத்தில் நடு தெருவில் வந்து இந்த காமன் திருவிழா வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடிட்டு இருந்தாங்க. சந்ததியினர் வந்து இதை யாருமே அந்த ஃபார்மாலிட்டிஸை வந்து ஃபாலோ பண்ணாமல் இதை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இந்த மாதிரி திருவிழா வந்து உங்கள் வீட்டு சைடு, உங்கள் ஊர் சைடெலாம் ஏதாவது கிராமத்து சைடு நடந்ததுன்னா நீங்களும் போய் கலந்துக்கோங்க.